பொதுமக்களுக்காக திரையிடப்பட்ட ஸ்பெஷல் பிரீமியரில் அமோக வரவேற்பு பெற்று உங்களை பரவசப்படுத்த ஃபயர் உலகெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில் பிப்ரவரி 14 முதல்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற vidaamuyarchi. vidaamuyarchi உண்மையா அருமையான ஒரு டைட்டில், ஒரு இந்துவான டைட்டில், பல பேரை சாதிக்க தூண்டுற ஒரு டைட்டில். ஆனால் இந்த படத்தில் பணியாற்றியவர்கள் சாதித்தனரா இல்லையா, இல்லை ரசிகர்களை சோதித்தனரா அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்மையா நல்லா அவ்வளோ எதிர்பார்ப்போட போனாங்க அந்த படத்துக்கு. ஏன்னா அஜித் இன்னைக்கு போட்டி களத்தில் விஜய் இல்லை அரசியலுக்கு போயிட்டாரு, மனுஷன் அல்டிமேட்டாக அசத்தி இருப்பாரு அப்படின்ட்டு போனால் என்னங்க கதை இது? முதல்ல நம்ம ஊருக்கு நம்ம ஊர் கதையை எடுங்க. என்னைக்கோ வந்த ரோடு ஃப்ராடு இந்த படத்தெல்லாமா எடுப்பீங்க ஹாலிவுட் படத்தை? அசர்பைஜானில் நடக்கிற ஒரு கதை நம்ம ஊருக்கு எதுக்குங்க? அசர்பைஜான்ங்கிறது எங்கே இருக்குன்றதே பல பேருக்கு தெரியாது. எனக்கு இந்த படம் அங்கே ஷூட் ஆகுது அப்படின்னு கேள்விப்பட்ட பிறகு தான் தெரிஞ்சுது. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரே மலை காடு, இந்த பாலைவனத்தில் போகும் பாருங்க, அந்த மாதிரி ரோடு மலைக்குள்ளார அங்கேயும் இங்கேயும் போகுது. டமால்னு அஜித் காரில் கொண்டு வந்து இடிக்கிறாப்புல நம்ம ஆரவ். இடிச்சதும் இல்லாமல் அவருக்கு இப்படி கையை காட்டுறாரு, இப்படி கையை காட்டுறாரு, என்னென்னமோ காட்டுறாரு. ஏன் காட்டுறாரு அப்படின்னு பார்த்தா ஓப்பனிங்கே தெரிஞ்சு போயிடுது, பிளான் பண்ணி ஏதோ பண்றாங்க அப்படின்ட்டு. பார்த்தா ட்ரக்கை ஓட்டிக்கிட்டு அர்ஜுன் வராரு, கூட ரெஜினா கசான்ட்ரா. அஜித்தும் அவர் மனைவி திரிஷாவும் பிரியறப்போ ஒரு பிரியம் வரும் இல்லைங்களா? 12 வருஷம் வாழ்ந்து வாழ்க்கை சலிச்சு போய் பிரியிறாங்களாம். நம்ம ஊர்ல இதெல்லாம் நடக்குமா? அதனாலதான் அசர்பைஜானை தேர்ந்தெடுத்திருப்பாங்க போல் இருக்குது, 12 வருஷம் கழிச்சு பிரியறதா சொல்லி. சரி போய் தொலையுது அப்படின்ட்டு பார்த்தோம்னா திரிஷா பிரியறதுக்கு ஒரு காரணம் சொல்றாங்க பாருங்க, அதுதாங்க அஜித்தை விட அழகானவன் யாரையா அப்படின்னு பார்க்கறதுக்கு ஆசையா இருக்கு. படம் முடிகிற வரைக்கும் காட்டவே மாட்டேங்கிறாங்க. அவருக்கு ஒரு அஃபர் இருக்கு, அவருக்கு ஒரு அஃபர் இருக்கு அப்படிங்கிறாங்க. என்ன ஃபேரோ என்ன அஃபரோ, நமக்கு வந்து ஃபேர் அண்ட் லவ்லி போட்டிருந்தா கூட முகம் வேர்த்திரும் போல் இருக்குது. அப்படி ஒரு கதையை கட்டி விடுறாங்க. பார்த்தா கொடுமையா திரிஷா வந்து இவரை கொல்றதுக்கு ஆள் அனுப்புனதாகவும், அந்த ஆட்கள் திரிஷாவை கொண்டுடுறோம் நீங்க எக்ஸ்ட்ரா காசு கொடுங்கன்னு இவர்கிட்ட பேரம் பேசுறதாகவும் ஒரு கதை. இதெல்லாம் நம்ம ஊர்ல நடக்குமா அப்படின்னு நீங்க கேட்பீங்கன்னா நாங்கள் அசர்பைஜான்ல எடுத்திருக்கோம். அசர்பைஜான்ல போய் செட்டில் ஆன இந்திய தொழிலதிபர் குடும்பம் இல்லை ஒரு பெரிய அதிகாரி குடும்பம், திரிஷாவோட அப்பா அம்மா அந்த ஃபேமிலி பூர்வீகம். ஆனால் அஜித் வந்து சென்னையிலேருந்து போய் அங்கே திரிஷாவை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அவருக்கும் என்னமோ ஒன்று சொல்றாங்க, டாலரு அந்த மாதிரி சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு சொல்கிறாங்க. 16 தினார் மாதிரி ஒரு அமௌண்ட்டை சொல்கிறாங்க. அது 8 கோடி ரூபா சமம். இந்த 8 கோடி ரூபாயை நீ பேங்க்லேருந்து விட்ரா பண்ணி கொடுத்துரு, நான் உன் பொண்டாட்டியை விட்டுறேன் அப்படின்றாரு அர்ஜுனும் அவங்க கையாளுங்களும். அர்ஜுனை இவங்களுக்கு உதவுற மாதிரி காட்டுறப்பயே இவர் ஆரவோட ஆளா இருப்பார் போல் இருக்கே அப்படின்னு பார்த்தா ஆரவ் அர்ஜுனோட ஆளா இருக்கிறாரு. அர்ஜுனோட பேரை அஜித்துக்கு தூக்கி வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் என்ன குழப்படின்னா ஒன்றும் புரியல. ஒரு நல்ல படம் vidaamuyarchi அப்படின்னு பார்த்தா நம்ம நம்பிக்கையில கூட்டுற மாதிரி ஒரு படமா இருக்கும் அப்படின்னு போய் பார்த்தா ஆரவ் வந்து பூமரங்கிள மூட்டு போ அப்படின்றாரு. அவர் தான் பூமரங்கிள்னு அஜித்தை சொல்றாருன்னு பார்த்தா தேட்டர்ல ஒருத்தன் யோ அந்த பெரியவரை விட்டுருங்கய்யா அப்படின்னு சொல்றான், கத்துறான். ஒரு ஒருத்தன்ல ஓராயிரம் பேர் கத்துறான். என்னடான்னா அஜித்தை போட்டு வர்றவன் போறவெல்லாம் அடிக்கிறான். ஆரவ் அடிக்கிறாப்புல, ஒருத்தன் அடிக்கிறான். அஜித் வயசுல உள்ள பெரியவங்க அசர்பைஜான்காரங்க ஒரு பார்ல உட்காந்து அஜித்தை கிண்டலும் கேலியும் பண்றாங்க. லேடிஸ் டாய்லெட்டுக்குள்ளார போய் உன் பொண்டாட்டி இருக்கான்னு பாருன்னு கிண்டல் அடிக்கிறாங்க. அங்கேயே புரிஞ்சு போயிடுது அந்த பாருக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்குன்னு. இப்படி கதையில உள்ள எல்லா லூப்புகளும் நமக்கு ஓப்பன்லயே அந்தந்த சீன் ஓப்பன் பண்றப்பே இவங்களுக்கு அதுக்கும் சம்மந்தம் இருக்கும், இவங்களுக்கு அதுக்கும் சம்மந்தம் இருக்கும், ஆரவும் அர்ஜுனும் ஒரே குரூப் தான் அப்படின்னு நம்மளால யூகிக்க முடியிறப்போ கிளைமாக்ஸை நெருங்க நெருங்க நிச்சயமா திரிஷா அஜித்தை கொல்ல சொல்லியிருக்க மாட்டாங்க அப்படின்னு தோணுது. அதுக்கு ஒரு நமக்கு வந்து கன்வெர்ட் பண்றாங்களாம். அதாவது நம்ம ரம்யா இந்த நிகழ்ச்சி தொகுப்பாளி, என்னடா இந்த பொண்ணுக்கெல்லாம் அஜித் கூட நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு நமக்கு தோணுது. பாவம் நல்ல பொண்ணு தான் அது. அது வந்து திரிஷா அர்ஜுன் கதையை தெரிஞ்சுக்கிட்டு ஏதோ ஒரு தில்லுமுள்ளு பண்ணிருக்குங்கிறதும் இன்டர்வலுக்கு அப்புறம் நமக்கு புரிஞ்சு போயிடுது. நிச்சயமா பிரிய விரும்புகிற ஜோடி, அதுவும் அஜித் மாதிரி ஒரு ஹேண்ட்ஸமான ஒரு ஜென்யூனான ஒரு ஹீரோவை, நமக்கு ஹீரோ தாங்க அவரு, தலைங்க. ஆனா இது தலைப்படம் இல்லைங்க, ஓகேங்களா? அப்படி ஒரு படம். உண்மையா அந்த மகிழ் திருமணிக்கெல்லாம் என்னாச்சு, மண்டை ஏதாவது மழுங்கி போச்சா அப்படின்னே கேட்க தோணுது. நான் வந்து இது வந்து என்னடா அப்படி கேட்குறேன்னு நினைக்காதீங்க, எனக்கு அவ்வளோ ஏமாற்றமா இருந்தது. இதை பாருங்க, எப்போதும் கிரீன் மேட் வச்சு அந்த படத்தோட ஸ்டில்ல பேக்ரவுண்டில் வச்சு அவ்வளோ பிரமாதமாக நம்ம வந்து ரிவ்யூ பண்ணுவோம். இன்னைக்கு ஏன் பிளாக்னு பார்த்தீங்களா, vidaamuyarchi தந்த சோகம்தான். ஆமாங்க, விடாமுயற்சியில் எக்கச்சக்க பேரோட உழைப்பு இருக்குது. உண்மையாகவே அதெல்லாம் பாராட்டலாம். அஜித் அப்படி பிரமாதமாக நடிச்சிருக்கிறாரு. ஆனால் அவ்வளவும் வேலுக்கு இறைத்த நீர் விடாமுயற்சிக்கு இறைச்சிருக்கிறாரு, ஓகேங்களா? அதே மாதிரி AjithKumar லைக்கா ப்ரொடக்ஷன், உண்மையாக சுபாஸ்கரன், தமிழ்குமரன்லாம் அவ்வளோ நல்ல தயாரிப்பாளர்கள். ஏன் தொடர்ந்து இந்த பொன்னியின் செல்வன் தான் உங்களை கொஞ்சம் கவர்ந்து பண்ணிச்சு, தொடர்ந்து இந்த மாதிரியே போங்க, என்னமோ போங்க. திரிஷாவும் பிரமாதமாக நடிச்சிருக்கிறாங்க. அஜித்துக்கு ஏற்ற ஆன்டி லுக்கில் அருமையாக இருக்காங்க, ஒன்றும் தப்பு சொல்கிறதுக்கு இல்லை. என்ன அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து கிளைமாக்ஸில் அஜித் தேடி கிடைப்பாங்களா கிடைக்க மாட்டாங்களான்னு ஒரு பெப்பு வைக்கிறாங்களா? நிச்சயமா கிடைப்பாங்கிறது நமக்கு தான் நம்மளோட உள்மனசு சொல்லுது. எந்த இடத்துலையுமே சஸ்பென்ஸ் த்ரில்லர் எல்லாமே உடஞ்சி போயிடுதுங்க. முதல்ல அஜித் மாதிரி ஒரு ஹீரோ பொண்டாட்டியை காணாடிச்சிட்டு தேடுறாருங்கிறதே நம்மளால ஒத்துக்க முடியலங்க. ஹீரோ யாராவது பொண்டாட்டியை காணாடிச்சிட்டு தேடுவாங்களா? எப்படி தலை இந்த படத்துக்கு ஒத்துக்கிட்டாரு? ஏன் இந்த கதையை ஒத்துக்கிட்டாரு? இதுக்கு விஷ்ணுவர்தனே பண்ணிருக்கலாமே, அதுக்கு முன்னாடி யாரோ டைரக்டரா இருந்தாங்களே அவங்களே பண்ணிருக்கலாமேலாம் நமக்கு என்னென்னமோ தோணுது. நான் ஓப்பனா உங்கள்கிட்ட சொல்றேன், அஜித்தோட நல்ல மனசுக்காக நான் அவரோட ரசிகனுங்க. பத்திரிகையாளர் என்னடா யாருக்கிட்ட ரசிகன் உன் சைடா பேசுறேன். நான் ஃபீல்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி ரஜினி ரசிகன், ஃபீல்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் கமல் ரசிகன், இப்போ வரைக்கும் நான் அஜித் ரசிகனுங்க. 30-31 வருஷம் பத்திரிகையாளர். ஆனாலும் நான் அதை வெளிப்படையா சொல்றேன். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனுஷனுக்காக உதவுற உள்ளங்க. அந்த கொரோனா அப்பெல்லாம் அள்ளி கொடுத்த வள்ளல். இன்னைக்கு அரசியலுக்கு வர நினைக்கிறவங்கெல்லாம் அப்படி ஒருபோதும் கொடுத்ததில்லை, நம்மளை யாருன்னே தெரியாதும்பாங்க. புரியுது அவங்களுக்கு? அப்படிப்பட்ட மனுஷன் இப்படி ஒரு படம் பண்ணலாமா அப்படிங்கிற வேதனையில தான் நான் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறேன். அதே மாதிரி லைக்கா நிறுவனம் ஒரு நல்ல நிறுவனம், இந்த மாதிரி படங்களை எடுத்து தொடர்ந்து என்ன போங்க. இதுல வந்து எல்லாரோட உழைப்பும், அர்ஜுன் நல்லா நடிச்சிருக்கிறாரு, அவர் ஜோடியா வர்ற ரஜினா கசன்ட்ரா, ஓமோட ஒளிப்பதிவு, அனிருத்தோட மியூசிக்ல இந்த சபாரிகா சபாரிகான்னு ஒரு பாட்டு, ஆமா அது கூட எனக்கு வரமாட்டேங்குது பாருங்க, என்னமோ பாடுறாங்க. அந்த ஒரு பாட்டு மட்டும் கொஞ்சம் நெஞ்சில நிழலாடுது, மற்றதெல்லாம் பிஞ்சிலேயே பழுத்த மாதிரி காணாம போயிடுது நம்ம நெஞ்சை விட்டு. ஒரு அஜித்தை காட்டிலும் அழகானவன் யாரு? த்ரிஷா அஃபரா இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் போதும். இந்த கொஸ்டின் படக்குழுவுக்கு இந்த படத்தை ஆரம்பிக்கிறப்போ தோன்றியிருந்தா இப்படி ஒரு வேண்டாத முயற்சி, சாரி vidaamuyarchi வெளிவந்திருக்காது அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.